தரப்பட்ட மெய்நிலை அட்டவணையின் மூலம் வகை குறிக்கப்படும் சுற்று யாதுன்னு கேட்டிருக்காங்க. இதை நான் படம் கீறிட்டேன் ஏற்கனவே. ஏபிஎஃப்ன்றது, ஏபின்றது ரெண்டு முடிவிடம், எஃப்ன்றது விளையுள். ஏபியில் 0 0 போட்டோம்னா 1 வருமா? எஃப்ல 0 1 போட்டோம்னா 0 வருமா? 1 0 போட்டால் 1 வருமா? 1 1 போட்டால் 0 வருமா? இது என்னென்னு கேட்டால் படலை. எங்களுக்கு இருக்கிற படலை என்னென்னு கேட்டிங்கன்னா முதலாவது அன்படலை. இவர் தான் அன்படலை, அதாவது அடுத்து என்று சொல்லலாம். அன்டண்டா இப்போ ஒன்றையும் சைவரையும் போட்டோம்டா ஒன்று தர சைவர் எத்தனை? சைவர் தான். அப்போ பெருக்கப்படுறது தான் இந்த அன்படலைன்னு சொல்லுவோம். ஒன்று தர சைவர் சைவர், சரியா? அப்போ ஒன்று தர ஒன்று ஒன்று தான், ஒன்று தான். அப்போ சைவர் தர சைவர் சைவர் தான். இந்த கான்செப்ட்லாம் இந்த அன்படலை வேலை செய்யும். அடுத்தது ஓர்படலை, சரியா? ஓர்படலை அதாவது கூட்டல் மாதிரி, அதாவது ஒன்று கூட்டல் சைவர் எத்தனை? ஒன்று தான். சைவர் கூட்டல் ஒன்று ஒன்று தான். ஒன்றும் கூட்டல் ஒன்று ஒன்று தான். சைவரையும் கூட்டல் சைவரை கூட்டினா சைவர் தான். இது கூட்டல் ஓர்படலைன்னு சொல்லுவோம். இன்னொன்று இருக்கு நொட்படலை. முன்னால் வடிவா போட்டு அவராவது ஒன்றை கொடுத்தீங்கன்னா சைவராக மாறிடுவார், சைவரை கொடுத்தா ஒன்றா மாறிடுவார், சரியா? இது நொட்படலை. இந்த நொட்படலை இருக்க இந்த வட்டத்தை தூக்கி இந்த அன்படலை போட்டோம்டா அதை சொல்லுவோம். இந்த வட்டத்தை தூக்கி இதில் போட்டோம்டா NANDன்னு சொல்லுவோம், நொன் அண்ட் படலைன்னு சொல்லுவோம். அவர் எப்படி இருப்பார்னா இதே ஷேப்லான் இருப்பார், முன்னுக்கு ஒரு வட்டம் வந்திருக்கும், சரியா? அதாவது வந்த விடையை இவர் என்ன செய்வார்னா புறமாற்றி சொல்ல போறார். அதாவது ஒன்று தர சைவர் இங்கே சைவர் வந்ததுண்டா, விளையுள்ள சைவர் வரும்போது இப்போ இதான் ஏபி இது எஃப்னு போட்டேன்னா ஒன்று தர சைவர் சைவர் வரும்போது இந்த சைவர் என்ன செய்யும்? நீங்கள் வரும்போது ஒன்றா மாறிடும். இதே ஒன்று தர ஒன்று ஒன்று வரும்போது இந்த அன்படலையால், சாரி, சரியா, அன்படலை ஓர்படலை நொட்படலை, இந்த நொட்படலையால் என்ன செய்யுமாண்டா திருப்பி என்ன செய்யும்? இந்த ஒன்று சைவராக மாறிடும். திருப்பி இதில் வர்ற சைவர் என்ன செய்யும்? விளையில சைவர் வந்தாலும் இந்த இதை என்ன செய்யும்? நொட்படலை ஒன்றா மாற்றிடும். அப்போ புறம் மாற்றி செய்யும். இதே மாதிரி தான் நொன் ஓஆரும் இருக்குது. நொன்னா ஓஆர்ண்டா இதே ஷேப் தான், முன்னுக்கு என்ன செய்யும்னா ஒரு வட்டம் போடுறது. அப்போ அந்த விளைவுல எல்லாம் என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா சைவராக மாறிடும். இதை விட்டு எக்ஸோ அது தேவையில்ல, இப்போதைக்கு இது பண்ணுறது தெரிஞ்சால் போதும். அன்படலை நொட்படலை, சாரி அன்படலை ஒரு படலை நொட்படலை என்றால் தான் கால்குலேட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த படலையில் இதே மாதிரி படலில் XOR படல் ஒன்று இருக்குது. அதாவது XOR, சரியா? ஓஆரா, சாரி கொஞ்சம் இதாயிட்டா, XOR படலை இருக்குது, சரியா? XOR படல் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த படம் OR தான், OR படலை இருக்கும். அதுக்கு முன்னால் ஒரு கோடு வந்து இப்படி வந்திருக்கு. உங்களை ஒரு கோடு வந்து இதெல்லாம் OR படலை இருக்கும். என்ன இது சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா இதில் நீங்கள் ஒன்றையும் சைவரையும் அனுப்பினீங்களா இல்லை இதில் சைவரை போட்டு ஒன்று அனுப்பினீங்களோ விலையில் எப்பயும் ஒன்றாக தான் இருக்கும். மிச்சப்படி மிச்சம் எல்லா விலையிலும் சைவராக தான் இருக்கும். அதாவது ஒன்று ஒன்று அனுப்பினீங்கிற சைவர் தான், சைவர் சைவர் அனுப்பினாலும் சைவர் தான். ஆனால் சைவர் ஒன்றை மட்டும் அனுப்பினா ஒன்று வரும். அதே மாதிரி ஒன்று சைவரை மட்டும் அனுப்பினா ஒன்று வரும். இதுதான் XOR படலையில் இது இருக்குது, சரியா?
அதே மாதிரி என்எக்ஸ்ஓஆர்ன்னு இருக்கு. ஒன்றும் இல்லை, எக்ஸ்ஓஆரில் விருதி விளைவு என்ன செய்யும்? என்னன்றது தலைகளாக மாற்றி விட்டுரும். அதாவது இதே படம் தான், இப்படி இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து இதுக்கு முன்னால் ஒரு கோடு வரும், இதில் வட்டம் வந்து ஒன்று வரும். அதாவது இது எக்ஸ்ஓஆர் படலை வர்ற விளைவு என்ன செய்யும்? பூஜ்ஜியமாக மாற்றி விடும். அதாவது சைவர் ஒன்றை போட்டிங்கன்னா ஒண்டா வர வேண்டியவர் என்ன செய்வார்? இதில் இந்த இது இருக்கிறால நொட்படலை இருக்கிறால சைவராக மாறிடுவார். அப்போ எல்லாத்தையும் இப்படி மாற்றி கொண்டிருப்பார். ஒரு அந்த படலை பார்த்தீங்கன்னா சரி, நான் அதனால் இதை டிரெக்ட் விடையிலேயே நான் போட்டேன்னா அதனால் பாவம் ஏக்கு பூஜ்ஜியத்தை கொடுக்கும்போது பிக்கு நான் பூஜ்ஜியம் கொடுக்குறேன். அப்போ ஏக்கு இதில் பூஜ்ஜியம் கொடுக்குறேன், பிக்கு பூஜ்ஜியம் கொடுக்குறேன். என்ன செய்யும்? இதில் இருக்க நொட்படலை அப்போ இது என்னதான் மாற்றிடும்? ஒண்டா மாற்றிடும். இதில் பூஜ்ஜியம் கொடுத்தனா இங்கே வரும்போது என்ன? ஒண்டா மாறிடும். அப்போ இந்த ஒன்று தான் பிரிஞ்சு இங்கேயும் ஒண்டா போகுது, இங்கேயும் ஒண்டா போகுது. அதே மாதிரி இந்த பிரிஞ்சு இங்கே ஒண்டா போகுது. அதே மாதிரி இதில் என்ன இருக்குது? சைபர் தான் இங்கே கனெக்ட் ஆகல இருக்குது. அப்போ இங்கே சைபர் வந்துடும். சைபரை ஒன்றையும் பிரிக்கினா ஒன்று தான். இதை என்ன செய்யும்? சைபரை மாற்றி விட்டுரும். வந்த விட ஒன்று தானே, அந்த ஒன்று என்ன செய்யும்? சைபராக மாற்றிடும். ஒன்றே சைபரை பிரிக்கினா சைபர் தான். இவர் என்ன செய்வார்? அதை ஒண்டா மாற்றி விட்டுரு. இப்போ இந்த ஒன்று சைபர் என்ன செய்யும்? இங்கே வந்துடும். இது என்ன செய்யும்? ஒன்று சைபரும் பெருக்கப்படும். பெருக்கப்பட்ட சைபர் தான். அப்போ விளைவில் என்னவா இருக்கும்? எனக்கு ஒண்டா இருக்கு. ஏன்னா இது மாற்றிடும், இந்த ஒரு பல்ல ஒண்டா மாற்றிடும். அதே மாதிரி சைபர் ஒன்றையும் போட்டுவாமா, இது சைபர், இதில் ஒன்று. சரியா? அப்போ சைபரை போட்டோன்னே இங்கே வந்தோன்னே என்ன செய்யும்? ஒண்டா மாறிடுவார். இந்த ஒன்று இங்கே வந்தோன்னே என்ன வரும்? நொட்படல் இருக்குது. அப்போ தலைகளாக மாறிடும். அதான் ஒன்று இங்கே என்ன சைபராக மாறிடும். இந்த சைபர் ரெண்டாக பிரிஞ்சு இங்கே ஒரு சைபர் போகும், அதே மாதிரி இங்கே ஒரு சைபர் போகும். சரியா? இந்த ஒன்று என்ன செய்யும்? அப்படியே இங்கே வந்து சேரும். அப்போ இதில் ஒன்று வந்துடும். அதே மாதிரி இங்கே இருக்க பூஜ்ஜியம் அப்படியே வந்து இங்கே பூஜ்ஜியம் ஆயிரும். இப்போ ஒன்று தர பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தான், ஒன்று தர பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தான். பூஜ்ஜியம் என்ன செய்யும்? இங்கே ஒன்று தர பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தான், அப்போ ஒன்றாயிரும். சரியா? ஒன்று தர பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், சாரி பூஜ்ஜியம் ஆயிரும். பூஜ்ஜியம் தர பூஜ்ஜியம் என்ன? சரி, ஒன்று தர பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆயிரும். அந்த பூஜ்ஜியம் என்ன செய்யும்? நொட்படலையால் ஒண்டா மாறிடும். அதே மாதிரி பூஜ்ஜியம் தர பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தான். இந்த நொட்படலையால் என்ன செய்யும்? ஒண்டா மாறிடும். அப்போ இங்கே கிட்ட வந்தோடனே என்ன செஞ்சிடும்? ஒன்று ஒன்றுன்னு வந்துடும். அப்போ ஒன்று தர ஒன்று ஒன்று தான், நொட்படையில என்ன செஞ்சிடும்? பூஜ்ஜியமாக மாறிடும். அப்போ இதுவும் சரி, இதுவும் சரி, இந்த கான்செப்ட். சரியா? அப்போ இதையும் போட்டு ஒன்று சேவரை போட்டு வாமே. ஒன்று சேவரை ஏற்கனவே போட்டாச்சானுங்க. ஒன்று ஒன்று போட்டு பார்ப்போம். அப்போ ஒன்று ஒன்று போடுறோம். உள்ள ஒன்று, இதில் ஒன்று. இந்த ஒன்று இங்கே வந்தோடனே என்ன செய்யும்? நொட்படையால் சைவராக மாறிடும். இந்த ஒன்று நொட்படையால் சைவராக மாறிடும். இந்த ஒன்று அப்படி இங்கே வந்து இங்கே இங்கே வந்து சேர்ந்துடும். அப்போ இதில் ஒன்று இருக்குது இப்போ ஒன்று. சரியா? இந்த சைவர் அப்படி இங்கே வந்துடும். அதே மாதிரி இங்கே இருக்க பூஜ்ஜியம் இங்கே வந்து சேர்ந்துடும். அப்போ ஒன்று சைவர் திருப்பி அதே கால்குலேட் தான் வருது. அப்போ ஒன்று தர சைவர்ண்டா சைவர், சைவர் என்ன செய்யும்? நொட்படலையால் ஒன்றா மாறிடும். அதே மாதிரி இங்கே சைவர் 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 ஆயிடும். பெருக்கினா சைவர் நொட்படையால் ஒன்றாயிரும். அப்போ ஒன்று மட்டும் இங்கே வந்தேன்டா பெருக்கப்படும் போது ஒன்று தான், புறமாற்றும் போது சைவராக மாறிடும். அப்போ இந்த கான்செப்ட் சரி. இது படலை வச்சு செய்கிறது. படலை பேசிக் தெரிஞ்சால் போதும். அண்ட் not and or not படலை இதை விட்டு என்ஓஆர் என்னென்ன, என்ஏஎன்டி என்னென்ன, எக்ஸ்ஓஆர் படலை இவ்வளோ தெரிஞ்சிருந்தால் போதும். இது நாங்கள் டிரெக்டாக போட்டு பார்த்தாலே தெரியும் என்னென்று புறமாறுமென்னு தெரிஞ்சிருந்தாலே போதும். நொட்படலைண்டா ஒன்று சைவராக்கும், எண்டெண்டா பெருக்கப்படும். இதுக்கு முன்னால் ஒரு வட்டம் போட்டாங்கன்னா அதில் வந்த விளைவில் மாற்றி சொல்ல போதுன்னு அர்த்தம். அதே அந்த கான்செப்ட் வச்சுக்கொண்டு எளிமையாக்கப்பட்ட ஒரு படம் உண்டு.